ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும். பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த ஒரு சில டைம்லாம் யோசிப்போம் இல்லையா, நமக்கு உழைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா போதும், அதில் எனக்கு நல்ல லாபம் கிடைக்குது கிடைக்கலங்கிறத தாண்டி நான் உழைச்சா சக்ஸஸ் ஆகிடுவேன் அப்படின்னு இருந்தால் போதும், நான் ஓய்வு இல்லாமல் உழைப்பேன், நான் நிச்சயமாக ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வேகம் நமக்குள்ளே வரும் இல்லையா? ஆனால் நம்ம நிறையா நேரங்களில் யோசிப்போம், நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த டைம் அப்படிங்கிறது 4:30லேருந்து ஒரு 5:30 மணி வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் அந்த டைமிங்கில் எந்திரிச்சா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் நடக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்காகவாவது நம்ம எந்திரிக்க முயற்சி பண்ணியிருக்கோமா? சரி, நம்ம இப்போ ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், நம்ம இதில் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறோம், இந்த நேரத்தை எந்திரிச்சு பயன்படுத்தி தான் பார்ப்போமே, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் நடக்குதா? எதுவுமே முயற்சி பண்ணி பார்த்தா தானே நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். முயற்சி பண்ணாமல் நமக்கு எதுவுமே மாறாது இல்லையா? சரி, நம்ம எப்பவும் போல் நம்ம எப்படியும் கண்டிப்பாக 6-7 மணிக்குள்ளே நம்ம எந்திரிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் தான் நம்ம முன்னாடி எந்திரிக்க போகிறோம். அப்படி எந்திரிச்சு தான் பார்ப்போமே நம்ம வாழ்க்கையில் என்ன தான் மாறுது அப்படின்னு நமக்கு நாமே யோசித்து எந்திரிக்கணுங்கிற ஒரு வைராகியத்தோடு நம்ம எந்திரிச்சு பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு நிச்சயமாக, நீங்கள் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கேளுங்க, எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக, உங்கள் வீட்டில் எல்லாரும் தூங்குறாங்க, என்னால் விளக்கு போட முடியல, என்னால் குளிக்க முடியாது, எனக்கு குளிரும், எல்லாமே இருக்கட்டும், சும்மா எந்திரிச்சு கை கால் முகம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அமைதியாக முன்னாடி வச்சுட்டு தியானம் மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி தியானம் பண்ண தெரியுமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். அமைதியாக சப்பலாங்கல் போட்டு உட்காந்து பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ரெண்டு கையும் வச்சு அந்த மாதிரி தியானம் பண்ணாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அமைதியாக உட்காந்து எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக இதாக கேளுங்க. அது எவ்வளோ ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் கேளுங்க. ஒரு 2-3 நாள் செஞ்சுட்டு நான் கேட்டேன் எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாம். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரு 21 டேஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த டைமில் பீரியட்ஸ் ஆனாலும் சரி, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம போய் விளக்கு தான் போடக்கூடாது, தியானம் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்குள்ளேயே ஒரு வைராக்கியத்தை கொண்டு வாங்க. இப்போ நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி பார்க்கலாம், எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, என்னாலலாம் எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அல்லது ஊருக்கோ போகிறதா இருக்கோம், ஆனால் நம்ம குழந்தைங்க தூங்கிட்டு இருந்தாலும் நம்ம எந்திரிச்சு ரெடி ஆகுமா ஆக மாட்டோமா? இது நான் வந்து இதாக கேட்குறேன்னு நினைக்க வேணாம். நீங்களே உங்களை கேள்வி கேட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் அம்மா வீட்டுக்கே போகணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் எந்திரிப்பீங்களா எந்திரிக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக எந்திரிச்சு கிளம்பிடுவோம் தானே. அந்த மாதிரி அமைதியாக நீங்கள் எந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் தான் உட்காந்து தியானம் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் போய் தூங்க வேணாம். குழந்தைங்க எந்திரிச்சாங்கன்னா பக்கத்தில் உட்காந்து தட்டி கொடுத்துட்டு திரும்ப நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் எடுத்த உடனே வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு எந்திரிக்க முடியலனாலும் சும்மா ஒரு 5-6 நாளைக்கு எந்திரிச்சு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணி அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வர வர, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வர வர நீங்களே ஆட்டோமேட்டிக்காக விளக்கேற்ற ஆரம்பிச்சிடுவீங்க. எத்தனை பேர் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்குறவங்களுக்கும் சரி, நம்மளும் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்வேகமாகவும் இது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.